தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் அனைவருடைய விழிப்புணர்வுக்காக, நீங்கள் விழித்தெழுவதற்காக இந்த பதிவு. நேற்று இரவு பத்து மணிக்கு மேல் தற்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல தேர்தல் நடவடிக்கைகள் அனைத்தும் நீதிமன்றத்தில் இருக்கும் பொழுது எந்த அனுமதியும் நீதிமன்றத்தில் முறையாக பெறாமல் ஏற்கனவே நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களால் நடத்தப்பட்ட அனைத்து தேர்தல் நடைமுறைகளும் அனைத்து பேப்பர்களும் தற்பொழுது இருக்கின்ற இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியால் திருடப்பட்டுள்ளது. இது வன்முறையாக கண்டிக்கத்தக்கது. இது சமூக நீதிக்கு எதிரானது, திருமண்டலத்துக்கு எதிரானது, இது நீதிமன்றத்துக்கு எதிரானது. அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த களவாணித்தனத்தை கண்டிக்க வேண்டும். உடனடியாக காவல்துறைக்கும் நீதிமன்றத்துக்கும் சென்று தன்னெச்சரியாக அதிகாரத்தில் இருப்பது போல் நினைத்துக் கொண்டு தேர்தல் நடவடிக்கைகள் இவர்களுக்கு இன்னும் கையில் கிடைக்காத சமயத்தில் இது போன்ற திருட்டை செய்திருப்பது நம் அனைவரையும் முட்டாளாக்குகின்ற செயல். திருமண்டலமே விழித்தெழு.
அண்ணே
ஆ சார் சொல்லுங்க சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் சார், சொல்லுங்க சார்.
சரி, ஒண்ணு இல்ல. இப்ப நேத்து இந்த ஆசிரியத்துல உள்ள இந்த பழைய எலெக்ஷன் இது இருக்குல்ல, ஆபீசர் இருக்குல்ல, அதுக்குள்ள போய் எல்லாத்தையும் எல்லாம் அடிச்சு உடைச்சு எடுத்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ம். ஆமா. ஆமா.
அது எப்படிண்ணே அது?
ஏன்னா அடிச்சு உடைச்சலாம் ஏன்னா நடந்தது அப்படி சொல்றேன். எல்லாமே லாக்கெல்லாம் உடைக்கலாம் இல்லை, எல்லாமே திறந்து தான் எடுத்தோம். அப்படியே அந்த ஃபைலை கொண்டு வந்து நாங்க தனியா தான் ரூம்ல தான் வச்சிருக்கோம்.
சரிண்ணே. இல்ல அது பண்ணக்கூடாது இல்லைண்ணே.
எதையுமே ஓ- ம்.
இப்போ நமக்கு ஒரு விஷயம் ஒரு விஷயம் நீங்க நல்லா பாக்கணும்.
ஏன்னா இப்போ இல்ல, இன்னைக்கு இன்னைக்கு எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ
இன்னைக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி இருக்கு.
ஏன்னா அப்படின்னாலும் எனக்கு கோர்ட்ல கேஸ் எல்லாம் இருக்குது.
ஆ.
இப்போ கோர்ட்ல வந்து அங்க சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க.
கோர்ட்ல.
நான் சொல்றது கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க. நீங்க ஒரு ஹெட் கிளார்க் தான் நான் உங்களுக்கு பேசுறேன்.
ம் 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 ம்
இப்போ கோர்ட்ல வந்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. அங்க இருந்து கீழே போய் என்ன பண்ணுங்க, கோர்ட்ல பாருங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம்
சரியா? இவங்க வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டிங்கிறதே இன்னும் யாரும் அக்செப்ட் பண்ணல.
ம் ம்
இவங்க வந்து ஒன் சைடா இருக்காங்கன்னு தான் நாங்க இன்னும் இது வரைக்கும் ஃபைட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது வரப்பிரசாதையும் மீட் பண்ண முடியல.
ம்
அவரும் பாத்தீங்கன்னா இல்லீகல் டிரான்ஸ்பர் போட்டிருக்காரு. அதாவது கோர்ட்டு அது இந்த எலெக்ஷன் கேன்சல்னு சொன்னாதான் இவங்களால டிரான்ஸ்பரே போட முடியும், அப்படிதானே? Election process still is going on.
ம்
நல்லா புரிஞ்சுங்கன்னா நீங்க வந்து ஒரு ஹெட் கிளார்க்கு எலெக்ஷன் வந்து still is not declare, not withdrawal, still is going on.
ம் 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 ம்
Supreme court ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு, நீங்க கீழ் கோர்ட்டை அப்ரோச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ வந்து இப்போ வரைக்கும் அந்த ப்ராசஸ் இருக்குன்னு தான் அர்த்தம்.
ம்.
அதை மீறி நீ என்ன நல்லா புரிஞ்சுங்க, நீங்க சட்ட சிக்கல் நீங்களும் சேர்ந்து மாட்டாதீங்க.
ஓ.
நான் சொல்றேன்னா இவனுங்க பண்றதுக்குள்ள நீங்க தலையாட்டாதீங்க. இப்போ வரைக்கும் இருக்கு, கீழ் கோர்ட்டுக்கு போறாங்க, நாங்களும் போறோம்.
ம். ஆமா, கீழே கோர்ட் கட்டாயம் போவாங்க, போக தான் செய்வாங்க.
அதனால ஆமா, அப்ப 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 எப்படி அவங்க எடுக்க முடியும்?
ஏன்னா சோ,
அதை ஒரு எலெக்ஷன் ப்ராசஸ் ஒரு ஜட்ஜி போட்ட இது பண்ணதை நீங்க எப்படி எடுக்க முடியும்?
ஏன்னா ஏன்னா அப்ப இன்னைக்கு எலெக்ஷன் ஷெட்யூல் அனௌன்ஸ் பண்ண முடியுமா?
எனக்கு கிடையாது. அது நீ ஏன்னா அது அது வேறண்ணே.
பண்ண முடியும்.
என்ன நீங்க பண்றது வேற. உங்களுக்கு வந்து இது வரைக்கும் நீங்க அட்மினிஸ்ட்ரேஷன் நடத்துறதுக்கு உங்களுக்கு பெர்மிஷன் கிடையாது. நீங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போட்டிருக்கீங்கன்னா நீங்க வந்து டயசிசன் ப்ராசஸ் போலாம்.
ம் ம்.
எலெக்ஷனுக்கு உங்களை நடத்த சொல்லி உங்களுக்கு யார் பெர்மிஷன் கொடுத்தா?
நீங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டின்னா ஒன்லி ஃபார் டைசிஸ் மட்டும்தான், not for எலெக்ஷன் சொல்றீங்களா?
ஆமா ஆமா, Not for election. Election யார் பெர்மிஷன் கொடுத்தா உங்களுக்கு? எலெக்ஷன் நடத்த சொல்லி உங்களுக்கு ஆர்டர் இருக்கா?
இல்ல அதுல இல்ல இல்ல.
என்ன அப்புறம் அப்புறம் எப்படி நீங்க எடுக்க முடியும்? நீங்க அனௌன்ஸ் பண்ணலாம், that is your rights, அது பண்ணலாம், தப்பு இல்ல. நாங்க அட்மினிஸ்ட்ரேட்டிவ் படி எலெக்ஷன் பண்ண போறோம்னு சொல்லலாம்.
ம்
அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அப்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க, இல்ல பண்ண முடியாது.
ம்
ஏன்னா வந்து இப்ப இது வரைக்கும் கோர்ட்ல என்ன பண்ணிட்டு இருக்கு, ப்ராசஸ் நடந்துட்டு இருக்கு, அப்படிதானே? கீழ் கோர்ட்டு தானே போச்சுட்டு இருக்காங்க.
ம் ஆமா ஆமா.
அதாவது அதாவது அது அவங்க தள்ளுபடி பண்ணது எதை தள்ளுபடி பண்ணிருக்காங்க?
ம் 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 கீ
இங்க நாங்க விசாரிக்கல, நீங்க கீழே போய் விசாரிக்கணும் தான் சொல்லிருக்காங்களே தவிர நடந்த தேர்தல் செல்லாதுன்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லல.
ம் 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 ம்
நல்லா புரிஞ்சுக்கிங்க. நீங்க சிக்கலா மாட்ட போறீங்க, நான் சொல்றேன், நீங்களும் சேர்ந்தா மாட்ட போறீங்க. நாங்க இறங்கி போராட்டம் பண்ண போறோம். நாங்க கண்டிப்பா பிசிக்கலா வருவோம். பிரேமுக்கும் இவனுக்கும் வேற உலகமே தெரியும் நினைச்சிருக்காங்க. முட்டை கூட்டுல வந்து நீங்க விளையாடிட்டு இருக்கீங்க. சொல்றேன் நான்.
ஏன்னா நீங்க ஃபினான்ஷியல் அட்மி அட்மினிஸ்ட்ரேட்டர்ட்டையும் செக்ரட்டரிட்டையும் நீங்க பேசிட்டீங்களா இதை?
ஆஹ் நான் எதுக்கு பேசணும்? நான் எதுக்கு பேசணும்?
ஆமா, ஏன்னா நம்ம நம்ம ஸ்டாஃப் தானே, நாங்க என்னென்ன செய்ய முடியும்?
நான் எதுக்கு பேசணும்? ஏன்னா கிடையாது. நான் சொல்றேன், ஏன்னா நம்ம வந்து ஸ்டில் we are waiting.
ம்
நான் உங்களை யாரும் நம்பல. நான் சொல்றேன், அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டர் நான் நம்பல, அடுத்தது பினான்சியல் அட்வைசர் நாங்க நம்பல, அடுத்தது ஜட்ஜ் இவரை நம்ம நாங்க யாரு வரப்பிரசாத் நாங்க நம்பல.
ம் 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 ஃபினான்ஸ்
ஏன்னா எல்லாமே ஒன் சைடா இருக்கு, நாங்க பாக்குறோம். ரைட், நாங்க என்ன பண்ண போறோம்?
ஏன்னா ஃபினான்ஸ் ஃபினான்ஷியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் நல்லா லிசன் பண்றாருண்ணே.
எனக்கு தெரியல, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. நான் அவங்ககிட்ட போகணும்னு அவசியம் கிடையாது. இன்னும் அவங்க எங்க நோக்கி வருவாங்க, நாங்க அதுக்கு உரிய வேலைகள் பண்ணுவோம். ஆனா ஒண்ணு விஷயம் நல்லா பாருங்க, நான் வரப்பிரசாத் சார்ட்ட ஒரு மணி நேரம் பேசினேன், நோ யூஸ்.
ம் ஆமா, அன்னைக்கு.
அவர் அன்னைக்கு வந்து எல்லாம் சைன் பண்ணிட்டு போயிருக்காரு. நான் ஒரு மணி நேரம் பேசி மீடியால பேசியிருக்கேன். அவர் நான் நியூட்ரலா இருப்பேன்னு சொன்னாரு. நியூட்ரலா இருக்காரா? நீங்க சொல்லுங்க.
ம் ம்
No, one side, fully one side, partial. எப்படி டிரான்ஸ்பர் பண்ணலாம்? உங்களுக்கு எப்படி எப்படி டிரான்ஸ்பர் பண்ணலாம் ரெஃபரன்ஸுக்கு? Election process still is going on. நாலு பேரை சஸ்பெண்ட் ஆனவங்களை எப்படி நீங்க உள்ள எடுக்கலாம்? அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் எப்படி போட முடியும்? ஏன்னா நான் ஒரு விஷயம், அதாவது கோர்ட்டு கிளியரா சொல்லி, அதாவது அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி, அதாவது நம்ம முன்னாள் நீதிபதி அவர்களுடைய இது வந்து நிக்குது, முடிஞ்சு போச்சு, இதோட முடிஞ்சு போச்சு, எலெக்ஷன் ப்ராசஸ் ஸ்டாப், அது வந்து இன்னும் கிடையாது, அது ஒரு முடிஞ்சு போச்சு, ப்ராசஸ் முடிஞ்சு போச்சுன்னா அதை நீங்க என்ன பண்ணணும்?
ம் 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 ம்
அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி அப்புறம் என்ன பண்ணணும்? கோர்ட்ல போய் இவ்வளவு நடந்திருக்கு, நாங்க இன்னும் நடத்த போறோம்னு சொல்லிட்டு தான் நீங்க ஆரம்பிக்குமே தவிர நீங்க
ம் இப்போ எலெக்ஷன் திரும்ப ஸ்டார்ட் பண்ணணும்னா we have to get the permission from the court சொல்றீங்களா?
ஆமா, எஸ் எஸ் கரெக்ட். அது எதுல இருந்து ஸ்டார்ட் பண்ண போறீங்க? இப்ப என்ன சொல்றீங்கன்னா, இப்ப அந்த எழுபத்தி ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க அப்படிதானே?
ம் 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 ம்
அவங்கள வந்து என்ன பண்ண முடியாது, இவங்க அவங்க இது வரைக்கும் அது கேன்சல் சொல்ல அவங்களும் இருக்காங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். அவங்க இருந்தாலே வந்து இங்க எலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இருக்குன்னு அர்த்தம். அவங்க வந்து இன்வேலிட்னு வரல, அவங்க ஸ்டில் is there continue, அவங்க இருக்காங்க.
ம்
அப்ப என்ன பண்ணுது? Election process going on. இந்த நேரத்துல போய் உடச்சி எடுத்தா திருட்டு தானே இது.
ம்
என்ன விளையாடுறீங்களா நீங்க? இல்ல நீங்க கூட போயிருக்கீங்க.
உடைச்சல ஏன்னா உடைச்சலாம் எடுக்கல, ஆபீஸ் ஸ்டாஃப் தான் போயிடும்.
ஏன்னா உடைச்சோ உடச்சு No not like that.
office staff.
ஏன்னா உடைச்சோ ஓபன் பண்ணியோ எனக்கு தப்புன்னு நிறைய தப்பு பண்றீங்க.
ம் ம் ம்
நான் சொல்றேன் ரொம்ப தப்பு பண்றீங்க. ஏன்னா இவனுங்க என்ன பெரிய இவனுங்களா? இவனுக்கு மட்டும் ஆள் கிடையாதா? ஏன்னா அவனுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டில எலெக்ஷன் ஆபீசர் போறதுக்கு என்ன உரிமை இருக்கு அவனுக்கு? என்ன தப்புன்னு நான் சொல்றேன், தப்புன்னு நீங்களும் சேர்ந்து சிக்கல மாட்ட போறீங்க. இது திருட்டு. அவர்கிட்ட கேட்கணும். அவர் வந்து என்ன பண்ணணும்? கோர்ட்ல போய் இவ்வளவு நடந்திருக்கு, யாரு ஜோதிமணி வந்து அவர் இது வரைக்கும் ஹேண்ட் ஓவர் பண்ணல, அப்படிதானே? கோர்ட்ல இருந்தாலும் அவர் அப்பாயின்ட் பண்ணிட்டாங்க.
ஏன்னா கீ எல்லாமே கொடுத்துட்டாங்களாண்ணே
நான் கீ இல்லைண்ணே, என்ன நீங்க என்னன்னா கீ கீ ஒரு மேட்டர் இல்லைண்ணா. இப்போ எலெக்ஷன், அதாவது ஜோதிமணி அப்பாயின்மெண்ட் பண்ணது யாருன்னு?
கோர்ட்டு.
கோர்ட்டு. அதே கோர்ட்டு தான் சிங்கிள் பெஞ்ச் என்ன பண்ணுதுன்னா இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணி என்ன பண்ணி இது இது நம்ம சினாடு வந்து எலெக்ஷன் நடத்த போதுன்னு சொல்லுது, அப்படிதானே? ஆனா ப்ராப்பரா ஜோதிமணி
ம் ம் இல்ல, சினாட் வந்து சினாட் வந்து எலெக்ஷன் நடத்த போகுதுன்னே சொல்லவே இல்லை. அவன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி தான் போட்டிருக்கிறான்.
போட்டிருக்காங்க. அப்போ ஜோதிமணி வந்து இது வரைக்கும் நான் இவ்வளவு ப்ராசஸ் பண்ணிருக்கேன், இதுக்கு மேல என்ன பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஏதாவது வந்து கோர்ட்ல போய் ஆர்டர் பண்ணிருக்காரா, சரண்டர் பண்ணிருக்காரா?
அது ஆ ம் ம்
அதை பண்ணணும் முதல்ல.
அவங்க அவங்க பண்ண ஷேர் பண்ண மாட்டாங்க, கட்டாயம் பண்ண மாட்டாரு.
ஏன்னா ப்ரொசீஜர் நல்லா புரிஞ்சுங்க, அதை பண்ணணும். இல்ல இல்ல நான் சொல்றேன், அது கோர்ட்டு கூட்டு கேட்பாங்க. இப்போ வந்து அடுத்த ப்ராசஸ் வரும்போது இவர் பண்ணலன்னா கூட கோர்ட் என்ன பண்ணுவாங்க, கூட்டு கேட்பாங்க, எங்க என்னங்க இந்த ஒரு ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, சுப்ரீம் கோர்ட்ல இருந்து எங்கிட்ட தள்ளி இருக்காங்க, ஜோதிமணி என்ன சொல்றீங்கன்னு கேட்பாங்க.
ம்
அவர் சொல்லுவாரு, ஐயா என்னால நடத்த முடியாது அப்படின்னு. அப்படிதானே? கரெக்ட், முடிஞ்சு போச்சு.
ம் ம்
அப்போ எதிர்த்தரப்பு மனுவர்கிட்ட கேட்பாங்க, நீங்க என்ன சொல்றீங்க? அவங்க சொல்லுவாங்க, எழுபத்தி ரெண்டு பேரும் ஆல்ரெடி செலக்ட் பண்ணியாச்சு, இப்போ வந்து எலெக்ஷன் ப்ராசஸ் இருந்துட்டு இருக்கு, எங்களுக்கு வந்து இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி மேல நம்பிக்கை இல்ல, அதனால இன்னொரு ரிட்டையர்ட் ஜட்ஜ் போடுங்க, இல்லாட்டனா ஏற்கனவே இருக்கிற ஜட்ஜ் இருக்காங்க, ரத்தன்ராஜன் ஒருத்தர் இருக்காரு, ஜான்டி சந்தோஷன் ஒருத்தர் இருக்காரு, இவரை வச்சு நடத்துங்கன்னு சொல்லுவாங்க. கோர்ட்டு ப்ராசஸ் பண்ணுமா பண்ணாதா? அதை கோர்ட்டு தானே முடிவு பண்ணணும். அண்ணே, அதை வந்து கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும்.
இது இது நம்ம
அதை எப்படி சொல்லுவாங்க? அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? இல்ல சொல்லுவாங்க, இல்ல இல்ல சினாடு தான் அங்க உச்சிக்கட்ட அதிகாரம் உள்ளது, நாங்களே நடத்துறோம்னு சொல்லுவாங்க.
ம்
அப்ப சினாடுக்கு கண்டிஷன் போடுவாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியை வெளியே இருந்து போடுங்க, அப்படித்தானே? உள்ள இருக்கிற இவங்களை வச்சு எப்படி எலெக்ஷன் நடத்த முடியும்? இவங்க ஆல்ரெடி ரூலிங்ல இருந்தவங்க. அப்ப என்ன பண்ணுவோம், கோர்ட் கிளியரா ஒரு கட், கிளியர் கட் ஒரு இது கொடுக்கும், வெளியே இருந்து ஆளை போடு, திருநெல்வேலில இருந்து போடு, தூத்துக்குடியில இருந்து போடு, சென்னையில இருந்து ஆளை போடு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி போடு, அவங்கள வச்சு எலெக்ஷன் நடத்த முடியுமாங்க.
ம்
அப்ப என்ன பண்ணும், இந்த இதுக்கு முதல்ல முடிவு பண்ணுவாங்க. அது எழுபத்தி ரெண்டு பேர் கண்டினியூ பண்றாங்களா, இல்லாட்டா ஃப்ரெஷ்ஷா புதுசா ஆரம்பிக்குமா, இல்லாட்டா விட்ட இடத்துல இருந்து ஆரம்பிக்குமாங்கிறத கோர்ட்டு தான் முடிவு பண்ணணும். இவர்களை போய் எப்படி எடுக்க முடியும்?
ம்
என்னென்ன பைத்தியக்காரத்தனம் இருக்கு? ஏன்னா உள்ள போறவங்களுக்கு என்னென்ன ரைட்ஸ் இருக்கு? நீங்க உங்களுக்கு டைரக்ஷன் ஆபீஸ் தான் கொடுத்துருக்க, அது டைரக்ஷன் ஆபீஸ் கிடையாது, எலெக்ஷன் ஆபீஸ். என்ன விளையாடுறீங்களா நீங்க?
ம்
பைத்தியக்காரன் இருக்கானா? நான் இறங்கி வருவேன், இன்னைக்கு வருவேன், நாளைக்கு வரணும் பாருங்க, பெரிய நான் கலெக்டர் வரைக்கும் போனேன் பாருங்க, நான் இறங்கி தெருவில் இறங்கி போராட்டம் பண்ண போறீங்க நீங்க எல்லாம் இருக்கு.
என்ன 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 நீங்க என்ன நீங்க வாங்கினா நான் என்ன என்ன நீ என்ன
என்ன நான் சொல்றேன், என்ன நாங்க பண்ணுவோம், நீங்க நீ என்ன சொல்றேன், என்ன தயவு செய்து செல்வன் நீங்க நியூட்ரலா இருக்கணும், நீங்க சொல்லணும். ஒரு எலெக்ஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு, இது வரைக்கும் என்ன பண்ணல, கேன்சல்னு வரல,
என்ன நான் என்ன என்ன நான் என்ன நான் சொல்றேன் கேளுங்க. நீங்க வாங்க, நான் கமிஷனரேட்ட உங்களை கூட்டிட்டு போறேன். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் நான் வாங்கி தரேன்.
எனக்கு தேவையில்லைண்ணே, வேற தேவையில்லைண்ணே. அவர் வந்து he's fraud, he's fraud, I will not ready, I am not I will not ready to accept them.
சரி அச்சா சரி அப்போ Financial administrator பாருங்க, நான் டைம் வாங்கி தரேன்.
எங்க இருக்காரு அவரு? எங்க இருக்காரு?
நீங்க எத்தனை மணிக்கு வருவீங்கன்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு மீட் பண்றேன்.
நான் நாளைக்கு வரேன்.
கட்டாயம் டைம் ஏன்னா நாளைக்கு இல்லை, நாளைக்கு போய் நான் இங்க வர்றதுக்கு மட்டும் தான் ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருக்கேன்.
Tomorrow tomorrow will come and meet you, tomorrow will come and meet you. சரி, என்னைக்கு வர்றாரு அவரு?
ரிட்டர்ன் ரிட்டர்ன் எப்போன்னு தெரியல. பட் நான் எனிவே உங்களுக்கு உங்களுக்கு ஃபோன்ல கனெக்ட் பண்ணலாமா?
நான் ஏன்
ஃபோன்ல பேச இல்ல, நீங்க சென்னையில பேசுறீங்க, சென்னையில தானே இருக்காரு.
சரி, ஏன்னா எனக்கு எனக்கு இவங்க யார் மேல நம்பிக்கை இல்லை. நான் ஓப்பனா சொல்றேன், நான் மக்கள் கிட்ட இறங்கி போராட போறேன்.
என்ன
நான் ஒரு வருஷமா போராடிட்டு இருக்கேன் மீடியால. நான் இப்ப இறங்கி வந்து போராட, மக்களை தேடி போராட்டம் பண்ணணும். இது நீங்க பண்ணது மகா தவறுனே. இது வரைக்கும் எலெக்ஷன் வந்து கேன்சல் இது வரைக்கும் வரவே இல்லை. ஆனா நீங்க உங்க தன்னிச்சையா போய் என்ன பண்ணிருக்கீங்க, அங்க போய் உடச்சி எடுத்திருக்கீங்க. இது அஃபென்ஸ், இது offence.
என்ன உட உட என்ன சி
Already they are accused. அவர் மேல நான் சொல்றேன், அஞ்சு அஞ்சு பேர் மேல கேஸ் இருக்கு.
டேவிட் ராஜ் மேலயோ லிவிங்ஸ்டன் மேலயோ கேரிஸ் மேலயோ இவர் மேலயோ கேஸ் இருக்கு.
ஏன்னா அது அது ஒரு சைடு, அதை விட்டுருங்க, அது நமக்கு தெரியாது. அது வந்து எனக்கு அது
அது அதை கொண்டு வருவேன். அவ அவங்கள போஸ்டிங் போடுறது தப்பு. அடுத்தது நீங்க நேர்த்து போட்டது மகா தப்புன்னு நான் அதை வந்து எக்காரணம் கூட ஏத்துக்க மாட்டேன்.
ம், என்ன என்ன நான் நான் ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், கீ கொடுத்துருக்காங்க, அவங்க ஹேண்ட் ஓவர் பண்ணிருக்காங்க, கீ ஓபன் பண்ணி போயிருக்கிறோம். இது எப்படின்னு நீங்க
அது எதுக்கு நான் கீ எதுக்கு கொடுத்தாங்கன்னா ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அவங்க ஜென்டிலா கொடுத்துட்டு போயிருக்காங்க. அவங்க வந்து gentle, they proof they are gentle. அழகா என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துட்டு போயிருக்காங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க, அதை பாத்துக்கன்னு சொல்லி.
ம் ம்
அடுத்து you waiting for the next order. உங்கள்கிட்ட சினாட் இருந்து ஆர்டர் வந்துச்சா? ஜிஎஸ் உங்களுக்கு ஆர்டர் போட்டாரா அந்த ரூமுக்கு போய் போய் உடச்சி எடுங்கன்னு சொல்லி? உங்க ஜெனரல் செக்ரட்டரி கொடுத்தாரா? இல்லாட்டினா வந்து பாத்தீங்கன்னா வரப்பிரசாத் சொன்னாரா? நீங்க தனியாரா நீங்க?
இல்ல என்ன என்ன moderate
You are under you are under the C S I synod.
என்ன Moderate moderate கமிஷனரி வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க, கேட்டுட்டு தான் போயிருக்காங்க.
என்ன கொடுத்துருக்காங்க? என்ன கொடுத்துருக்காங்க?
அஹ் நீங்க எலெக்ஷன் ஆபீஸ் இது ஓபன் பண்ணி இன்னைக்கு எலெக்ஷன் ஷெட்யூல் அனௌன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ரிட்டர்ன்ல இருக்கா? ரிட்டர்ன்ல இருக்கா? ரிட்டர்ன்ல இருக்கா? அவரும் சேர்ந்து மாட்ட போறாரு, அவரும் சேர்ந்து மாட்ட போறாரு.
என்ன லிட்டர்
இவர் இவர் நான் சொல்றேன், இவர் வந்து ஜஸ்ட் அண்ணே அண்ணன் அண்ணன் நான் வந்து செல் செல்வின்னு நீங்க ஒரு நல்ல விஷயம், நீங்க நீ ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும்.
என்ன ரிட்டன் ரிட்டர்ன்ல இருக்காங்கிறது என்கிட்ட எனக்கு வரவே வராது. ரிட்டர்னா இருக்காங்கிறது ஆபீசர்ஸ் தான் நீங்க கேட்கணும், நமக்கு வந்து வராது.
இவர் வந்து கமிஷனரி வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு ஆன்மீகத்துக்கு மட்டும் தான் நம்ம கிளியரா இருக்கு.
ஆ,
இப்ப அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெட் அவ்வளவுதான். Is not head in the election. நல்லா புரிஞ்சுக்கணும், எலெக்ஷன் ப்ராசஸ் இன்னும் ஸ்டார்ட் ஆகல.
ம்,
அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியோட எலெக்ஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகல. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்க எடுத்திருந்தீங்கன்னா நான் ஒண்ணுமே கேட்க மாட்டேன் உங்ககிட்ட. உங்ககிட்ட நான் போன்லயே வந்திருக்க மாட்டேன். கோர்ட் வந்து கிளியரா டிக்ளேர் பண்ணி பழைய ப்ராசஸ் is over, அது முடிஞ்சு போச்சு.
ம்,
இனிமே வந்து என்ன பண்ண போகுது, administrative committee go to start election process.
ம், ம்.
அஞ்சு நேரத்துல போய் எடுத்தீங்கன்னா நான் I accept that, நான் அதை ஏத்துக்குவேன்.
ஓ, அது வந்து கோர்ட்ல இருந்தே வரணும்னு நீங்க சொல்றீங்க.
ஆமாண்ணே, அதுதானே உண்மை. இப்போ இன்னைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நாங்கெல்லாம் பைத்தியக்காரங்க உட்கார்ந்துட்டு இருக்கோம்ல.
இல்ல அப்பா, ஓ அப்ப அந்த கோர்ட் கேஸ் எல்லாம் முடிஞ்சு வர்ற வரைக்கும் we have to wait சொல்றீங்களா?
ஆமாண்ணே, அதுதானே ஆமாண்ணே ஆமாண்ணே, எப்படி
எலெக்ஷன் நடந்து ஸ்டார்ட் பண்ணவே கூடாது, ப்ராசஸே வரக்கூடாது. ஆனா அது ஏன்னா அது ரொம்ப நாள் ஆகும்ல இல்லையா? நான் கேட்கேன் நீங்க.
there is no way.
ம்,
அது வேற வழி இல்ல. அதாவது நான் சொல்றேன்னா, இப்போ நீ நம்ம சொல்றது இந்தி சொல்றேன், சீக்கிரம் எலெக்ஷன் நடத்தணும் அப்படிங்கிறது நம்மளுடைய விஷயம், நம்ம ஆசை.
ஆ, ஆ, அதுதான் சொல்றீங்க. ஆமா ஆமா.
ஆனா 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 ஆஸ் பர் லா வந்து வேற மாதிரி சொல்லுது. இப்ப நமக்கு ஆசை இருக்கும், ஒரு வயல் பிரச்சனையில போவோம், அடுத்த வாரத்துல முடிஞ்சு வைப்போம்.
ஆ ஆ
ஆனா இருபது வருஷம் என்ன பண்ணுவோம், சிவில் கோர்ட் இழுக்கும், அப்படிதான் இழுக்கும், இது வேற வழி இல்ல. இப்ப இவங்க கேஸ் போட்டு இவங்க எடுத்த மாதிரி அவங்களும் கேஸ் போட்டு எடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
இது மாறி மாறி கேஸ் தான் போயிட்டு இருக்கோம்.
ஆ ஆ.
பட் ஆனா everyone wait for, everyone respect for the constitution, the Indian constitution.
ம், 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 ம்,
சட்டத்தை நம்ம எல்லாரும் மதிக்கணும். இந்த ஜோதிமணி நடத்திய ப்ராசஸ் முடிஞ்சு போச்சு, அந்த எலெக்ட் பண்ணவங்க செல்லாது.
ம், ம்.
இனிமே நீங்க வந்து என்ன பண்ணணும், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி சினாடு புதுசா எலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொன்ன தான் நீங்க அந்த ரூம்க்குள்ளே போயிருக்கணும்.
நீங்க நீங்க சொல்றது வந்து இது வந்து த்ரூ கோர்ட்ல தான் வரணும்.
ஆமா ஆமா, ஏன்னா உங்களுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டில என்ன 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 கொடுத்துருக்கு உங்களுக்கு? என்ன இதுல லெட்டர் லெட்டர்ல என்ன கொடுத்துருக்காங்க? நீங்க எலெக்ஷன் நடத்தலாம் கொடுத்துருக்காங்களா?
லெட்டர் லெட்டரே ஏன்ட்ட கிடையாது.
வேற எப்படி போறீங்க நீங்க? ஏன்னா இவனுங்க சும்மா அதிகாரத்துல இவனோட எதற்கு அது பிள்ளை வீட்டுல பிள்ளை இல்லாத வீட்டுல கிழங்கு தூக்கி குதிக்கிற மாதிரி குதிச்சிட்டு இருக்காங்க. இவனுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? ஏன்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி நான் உட்காந்து ஏதாவது சொல்றேன்னா வந்து உட்காந்தீங்க, ரைட், நான் ஒன்னும் ஒண்ணுமே சொல்லல, ரைட் ஓகே பண்ணுங்க, கரஸ்பாண்டன்ட் போஸ்ட் போடுங்க, ரைட் போட்டுடுங்க. ஐயர் போட்டீங்க போட்டீங்க பிடிச்சாச்சு.
ஏன்னா என்ன என்ன நான் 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 வந்து ஏன்னா நான் வந்து ஃபினான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி தரேன். நீங்க ஒரு வாரத்துல அவர்கிட்ட பேசுங்களேன். அவங்க ஃப்ளைட்ல வந்துட்டு இருக்கிறாங்க. வந்தவொடனே பேசிட்டு அவங்க நம்பர் உங்களுக்கு தரேன். இல்ல நீங்க வந்தீங்கன்னா என்னையும் நான் மீட் பண்ணுவேன். அப்போ உங்களை வேணா நான் கூட்டிட்டு போறேன். வர முடியுமா?
வேண்டாண்ணே வேண்டாம், எனக்கு எனக்கு இதுல உடன்பாடு இல்லைண்ணே, வேண்டாண்ணே. நம்ம இது extreme beyond is going on extreme beyond.
ஆ.
இதுக்கப்புறம் நான் யாரும் நம்பலண்ணே.
ம்
நான் இறங்கி நான் இப்போ போராடிட்டேனே. ஏன்னா நான் மக்களுக்கு தேடி தான் போராட போறேன். I will go to meet the collector as well as meet the public. அவ்வளவுதான். இன்னும் வேண்டாண்ணே. ஏன்னா இது மனுஷத்தை என்னால இதை டைஜஸ்ட் பண்ண முடியலண்ணே.
ம்
என்ன ஒரு ஒரு மனிதாபிமானத்தோட என்னண்ணே நம்ம, ஏன்னா எனக்கு தெரியும், எனக்கு இவனுங்க மட்டும் வன்முறையில இல்லை, நானும் வன்முறையில ஊர்னவன் தான்.
ம் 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 ம்
ஆனா நம்ம மதிக்கிறோம், ஒரு சினாடை மதிக்கிறோம், ஒரு கோர்ட்டை மதிக்கிறோம், எல்லாத்தையும் மதிக்கிறோம்.
ம் ம் ம்
கிப்சனுக்கு பிரேமுக்கும் கை இருக்க மாதிரி எனக்கும் இருக்கு. இவனுக்கு பத்து பேர் இருக்கானா, எனக்கு நூறு பேர் இருக்கிறான். பட் ஆனா நான் இன்னைக்கு வரைக்கும் எதுக்காக மீடியால பேசிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்ம மதிக்கிறோம்.
ம்.
We are the Christians. நம்ம வந்து என்ன பண்றோம், அதுக்கு மேல we are under under the rule of Indian constitution.
இல்ல நீங்க வந்து officers இல்ல officer என்ன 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 மாடரேட்டர் கமிஷனரியோ இல்லைன்னா ஃபினான்சியல் அட்மினிஸ்ட்ரேட்டர் நீங்க ஒருத்தரை பார்த்து பேசலாமே, அது தப்பு.
வேணானே, நோ யூஸ். நான் சொல்றேனே, என்ன இவங்க கண்மூடித்தனமா நான் சொல்றேனே, வரப்பிரசாத் ஐயாவை அவ்வளவு நம்புனேன் நான்.
ம்
ஒரு மணி நேரம் நான் அவர்கிட்ட பேசினேன். பாருங்க, அவர் இஷ்டத்துக்கு பாத்தீங்கன்னா அவரு இதை போட்டு வச்சிருக்காரு, இத்தனை ரெஃபரன்ஸ் மாத்திருக்காரு, என்னென்ன ரைட்ஸ்.
ம் ம்.
இவர் இறங்கி வந்தாருனே, இவன் எமில போட்டு வச்சிட்டு, எமில் யாருன்னு எமில் யாருன்னு இவன் எழுதி கொடுக்குறாங்க எல்லாமே. நீங்க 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 இன்னோசென்ட், நான் ஒத்துக்கிறேன், உங்களை வேற வழி இல்லைன்னு சொல்றீங்க.
ஸோ அது எதுவுமே எனக்கு ம்.
ஆனா நீங்க போனது நான் மகா தப்பு. ஏன்னா நீ இவனுக்கு விளையாடிட்டு இருக்கானுங்க, தேன் கூட்டுல கை வச்சிட்டு இருக்கானுங்க, விடவே மாட்டேன் நான்.
ஆனா என்ன நான் போனதுன்னா அந்த எலெக்ஷன் ரூம் சாவியை வந்து கமிஷனர் என் கையில கொடுத்திருந்தாங்க. நான் இவ்வளவு நாளும் நான் பத்திரமா வச்சிருந்தேன், என் கையில தான் வச்சிருந்தேன்.
ஆ சரி, ஆ ஆமா,
அவங்க பொறுப்பா நம்பி என்கிட்ட கொடுத்தாங்க. பிறகு திரும்ப அவங்க வந்து அதை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணுங்கன்னு சொன்னாங்க.
ஆ
எஸ், நேற்று வந்து நான் லீவு, அதனால அந்த ஹேண்ட் ஓவர் பண்றதுக்கு தான் நான் போனேன் ஒழிய மற்றபடி நான் அங்க இருந்தேன் இல்லைன்னு சொல்லல, அங்கதான் இருந்தேன்.
ம் நேத்து ஆ
எல்லாம் எடுத்தாங்க, எடுத்து கொண்டு வந்து நாங்க டைசேஷன் ஆஃபீஸ்ல நாங்க வச்சிருக்கோம். இது உண்மைதான்.
தப்புன்னு நீங்க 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 புரியுதா இல்லையா?
எதுவுமே ம் ம்
நீ நான் சொல்றேன், இப்போ ஒரு இப்ப எமில் வந்து உள்ள வந்து கம்ப்யூட்டர், அவர் கம்ப்யூட்டர் எடுத்துட்டு போனார்ல,
ம் ம் ம்.
அப்போ யார் அட்மினிஸ்ட்ரேஷன்? நல்லா நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ யார் அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்தா? யார் இருந்தா?
ஜோதிமணி சார்.
ஜோதிமணி சார் இருந்தாரு. அவர் என்ன சொல்லி எடுத்துட்டு போனாரு?
ம்.
ஏன் பொருள் எடுத்துட்டு போனாரு? அதே மாதிரி இப்ப இங்க இருந்து எடுத்த பொருள் யார் பொருள்? யார் பொருள்?
ஏன்னா ஜோதிமணி சார்
ஜோதிமணி அவர் அட்மினிஸ்ட்ரேஷன் பொருள். ஜோதிமணி இது வரைக்கும் என்ன பண்ணல, கோர்ட்ல போய் அவர் என்ன பண்ணல. அவர் வந்து சும்மா நீங்க அவருக்கு நம்ம லட்சக்கணக்கில் காசு கொடுத்துருக்கோம், சும்மா இல்ல. அவர் அவர் வாசியில வந்துட்டு போல, நம்ம பிளைட் டிக்கெட் போட்டு கொடுத்துருக்கோம், மாசம் மாசம் ரெண்டு லட்சம் கொடுத்துருக்கோம். அவரே விட மாட்டேனா, அவரே விட மாட்டேனா. அவர் இஷ்டத்துக்கு இப்படி என்ன பண்ண முடியாது, நட்டாத்துல விட்டுட்டு போக முடியாது. இது என்ன டைஜஷன்? இது அவர் விளையாடுறாரு.
ஏன்னா அவங்க அவங்கள அவங்கள நடத்த விடணும், நம்ம நடத்த விட மாட்டேங்கிறவங்க அவர் அவர்
அவரு யார் நடத்த விட மாட்டேங்க? அது அது அவரை யார் நடத்த விட மாட்டேங்க? அதை சொல்லுங்க, சொல்லுங்கண்ணே.
ம், ம். அவரு வந்து ஏன்னா அவர் அவர் வந்து பர்ஃபெக்டா எல்லாத்தையும் கொண்டு போகணும் அப்படின்னு பண்ற அவரால் அவர் ஆக்சுவலா அவருக்கு செவன்டி ஃபைவ் இயர்ஸ்ண்ணே.
ஆ
நீங்க யோசித்து பாருங்க.
ரைட், what that what யார் நடத்த விட மாட்டேங்க? அதை நீங்க சொல்லுங்க, என்ன சொல்லுங்க. யார் வந்து அவருக்கு
நடத்த நான் இவங்க அவங்க சொல்ல, அவங்க பீஸ்ஃபுல்லா நடத்தணும் இல்லையா? நடத்த முடியல.
யார் அவரோட பீஸ்ஃபுலுக்கு என்ன பிரச்சனை இங்க சொல்லுங்க. அவரோட பீஸ்ஃபுலுக்கு யார் ப்ராப்ளம் கொடுக்குற? இதே கிப்சனும் பிரேமம் தானே கொடுக்குறாங்க, இதே டேவிட் ராஜ் தானே கொடுக்குறாங்க. அவர் ஒபே பண்ணாரா? உங்க டேவிட் ராஜ் இப்போ வந்து கவுன்சில் சேர்மன் போட்டிருக்கீங்கல்ல, அவர் இன்னைக்கு சொல்றாருல எல்லாரும் நீ ஒபே வாங்கிட்டு வெளியே போன்னு சொல்றாருல, இவர் ஒபே பண்ணாரா? அன்னைக்கு இருந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் இது ஏஆர் செல்லையா போட்டதை ஒபே பண்ணாரா? அப்ப இவர் போட்டதை எல்லாரும் ஒபே பண்ணுமா?
இவர் பெரிய வானத்துல வந்து குதிச்சுட்டாரா இவரு? நான் போக மாட்டேன். நான் எல்லா வீடு ஐயர் வாழ்க்கை வீட்டுக்கு நான் வரேன். இவர் ஒபே பண்ணாரா? ஏஆர் செல்லையா போட்டதா? சரி, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் போட்டதை ஒபே பண்ணல, நம்ம இவர் போட்டதை ஒபே பண்ணலானே, நம்ம யாரு ஜோதிமணி போட்டதை ஒபே பண்ணல, ஏஆர் செல்லையா போட்டதை ஒபே பண்ணாரா அவரு?
நான் உள்ள வாட்ச்மேன் அந்த
அந்த சஸ்பென்ஷன் ஆர்டர் வந்து ஏஆர் செல்லையா வந்து சேர்த்தானே போட்டது.
லைட்டை போட்டு பாக்குறது யாரோ வந்து நான் பாத்ரூம் செஞ்சு
உண்மையிலானே? அப்புறம் இவர் போட்டா எப்படி ஒபே பண்ண முடியும்?
பாத்ரூம் போயிட்டு சார் வீட்டுக்கு ஐயா தோத்துறோம் அப்படின்னா
சரிண்ணா, நீங்க பாருங்கண்ணே, நீங்க இன்னோசென்ட், நான் பாத்துக்கிறேன், இன்னும் பாத்துக்கிறேன்.
அவங்க கொடியேற்றி பாக்குறேன்.
தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்களே, இன்னும் தூங்கிக் கொண்டு இராதீர்கள். நமது கண்முன் நடக்கும் இந்த அநியாயத்தை அக்கிரமத்தை தட்டி கேட்க அனைவரும் ஒன்று கூடுவீர். வென்று காட்டி நாம் ஒரு புதிய புரட்சி செய்வோம் வாரீர்.